வாங்க சார், இன்னைக்கு சமையல் ஆ- ஆட்டுக்கறி குழம்பு செய்ய போறேன்.
ம் ம் ம்.
வாங்க, இன்னைக்கு சமையல் பண்ண போறேன்.
ம்.
நாங்கள் என்ன போறோமோ அதை பாருங்க.
ஆட்டுக்கறி குழம்பா இன்னைக்கு?
ஆமாம் சார்.
ஓஹோ, சரி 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 சரி. ஆ.
இதுதான் ஆட்டுக்கறி, இதை செய்ய போகிறோம்.
ம் ம். என்ன ஆட்டுக்கறி வேக வச்சிட்டீங்களா ஃபர்ஸ்ட்டு?
ஆ, வேக வச்சுட்டோம். பச்சை இது கொஞ்சம் வாசனை எடுக்கும் இல்லை, நீஸ் நாத்தம் போல எடுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால நாங்கள் வேக வச்சு தான் செய்வோம்.
வேக வச்சிட்டீங்களா?
உப்பு போட்டு அதெல்லாம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு எல்லாம் செய்ய வேகணும்.
ஆ ஆ ஆ ஆ.
மஞ்சத்தூள் இல்லாத காரணத்துக்கு அப்படியே போட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு வச்சு ஆ.
வேக வச்சிட்டீங்களா? Okay okay okay. ஆ. என்ன அதே சரக்கு பாட்டில் தானா?
ஆமாம், அதே பாட்டில் தான்.
ம். ஆனால் கடாய் மட்டும் வேற போல இருக்குது.
கடை மட்டும் வேற.
ஆ.
இரும்பு கடை நூறு ரூபாய் சொல்லி ஏமாத்துனாங்க.
இந்த கடாய் தானா அது? ஆ ஆ.
ஆ. பார்க்கும்போது முத வாங்கும் போது அலுமினிய கடை நினைச்சோம், அலுமினிய பாத்திரம் நினைச்சோம்.
ம் ம்.
என்ன உள்ள என்ன வச்சுக்கிறா?
அதே கம்மி உங்களுக்கு என்ன? என்ன காத்து உசு உசு உசுன்னு அடிச்சுக்குது, அது பெரியமா?
ஏறி ஏறி அதெல்லாம் ஏறியும்.
ம். என்னம்மா உங்க பேரு?
என் பேர் rekha சார்.
rekha. நிறைய பேர் தெரியாது தெரியாது உங்களுக்கு. ம். ஆட்டுக்கறியா?
ஆட்டுக்கறி
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு ஆட்டுக்கறி?
ஆட்டுக்கறி இன்னைக்கு சும்மா தான் கையில வாங்கி வந்து கொடுத்தாங்க ஒரு கடையில இருந்து.
யாரா கொடுத்தாங்களா?
ம், வாங்கி வந்து கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ.
அது சும்மா வேஸ்டா போறது, ஆகி சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஆகி சாப்பிட.
ம் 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 ம். சரி சரி. ஆயா சாப்பிட்டு பாயா? ஆ.
சார்ஜர் கோயில கரண்ட் வேற இல்ல. கடை ஒன்று சொல்லிட்டு கரண்ட் வேற இல்லையா.
ம். கரண்ட் ஆப்பா?
மூணு மணிக்கு வரும்.
ம்.
வெங்காயம் போடுறேன்.
ஆ ஓகே.
இந்த அண்ணன் வாங்கி வந்து தக்காளி வெங்காயம் மூஞ்சி பண்ணாரு.
ம்
இந்த சார் தான் இந்த வீட்டுக்கு சாதம் சார் தான் இன்னைக்கு வாங்கி கொடுத்தாரு.
ம் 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 ம்
கஞ்சி சோறு தான் பார்த்தேன், வரத்துல பார்த்தேன். இந்த அண்ணன் வந்த உடனே தக்காளி வெங்காயத்துக்கு ஒரு கிளாஸுக்கு கொடுத்தாரு, உதவி பண்ணாரு எனக்கு.
ம் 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 ம். கஞ்சியா இருந்தது கறி குழம்பு மாறிச்சா?
ஆ,
ஆ ஆ. எப்படி என் பேர்ல செஞ்சு வச்சுக்கிறீங்க?
முதல்ல இருந்து வருவாரு, பேசுவாரு, முதல்ல வீடியோல பிடிப்பாரு.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ.
அதெல்லாம் உங்களுக்கு பார்த்து ரொம்ப நாள் தான் பார்த்துன்னு இருக்கிறேன்.
ஓ, இது இதே தான் ரொம்ப நல்லா பார்க்கலாம்.
ம்,
ம்.
என் பெரிய பொண்ணுலேருந்து சின்ன பொண்ணுலேருந்து சின்ன சின்ன பசங்க இருக்க வரைக்கும் வீடை எடுத்துக்கிறீங்க நீங்கள். என்ன இங்கே வந்து கூட பார்த்த கூட எத்தனை இப்போ ரெண்டு பொண்ணு வயசுக்கு வந்து பையன் கூட இப்போ ஏழு எட்டு வயசு பையன் ஆகி போட்டான்.
ம் ஆமா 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 ஆமா. ம் ம் ம்
சின்ன சின்ன பசங்க இருக்கும்போது இங்கே வந்தது நாங்கள்.
ம் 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 ம்
என் பொண்ணு, என் சின்ன பொண்ணு கூட இந்த ஊரில் தான் வந்து பிறந்தது. என் பெரிய பொண்ணு கூட வந்து பெரிய பொண்ணு வந்து வேளச்சேரியில் பிறந்தது.
ம்
அது பிறந்ததுலேருந்து இங்கே வந்து நாங்கள் தங்கினது, திருப்பூரில் வந்து தங்கினது.
அங்கே ம் ம்
திருப்பூர்லேருந்து அப்புறம் தான் இந்த தலைவர் இங்கே வந்து இங்கே இடம் இருக்குது கட்டிக்கணும்னு சொல்லி இங்கே முதல்ல ஃபுல்லாக முள்ளு தோப்புங்க, செடிங்கெல்லாம் இருப்பாங்க.
ம்
தார் கம்பெனி.
ம் ம்
எத்தனை பேர் வந்தால் எத்தனை பேர் என்ன பண்ணுவாங்க தெரியல. அப்போல்லாம் இந்த கோயில் லைட்டோட தான் படிச்சுன்னு இருப்போம் அந்த கோயிலாண்டிய.
ம் ம் ம்
அப்போ அதை இருக்கிறத கிளீன் பண்ணி தான் இப்போ வீடு கட்டி இப்படி இருக்கிறோம் நாங்கள்.
ம் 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 ம்
அந்த வீடு கூட கட்டி கூட புரோஜனமே இல்லை, போயிடுச்சு.
எல்லாம் போயிடுச்சுல? ஆ ஆ ஆ
மழை வந்தால் கூட ஒரு ஒன் டே ஒரு ஒரு பக்கம் தான் சாவுறது.
ம் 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 இது இரும்பு கடை ஏமாத்திரமா?
ஆ வேலைச்சேரில் வாங்கினது.
ஹிந்திக்காரா? வேளச்சேரியா? ஹிந்தி தமிழ்காரா ஹிந்திக்காரா?
இந்திக்காரங்க வந்து விற்கிறவங்க வந்து
ம் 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 நூறு ரூபாய்க்கு வாங்கினீங்க. ஆ ஆ ஆ
நூறு ரூபாய்க்குன்னு சொல்லி அப்போ பார்க்கும்போது நல்லா புதுசா அப்படி இருந்தது.
ம் இப்போ என்ன ஆகுது அது?
இப்ப பாரு என்ன மாடல் ஆகி போச்சுன்னு பாரு, இரும்பு கடை.
கலர் மாறிச்சா?
ம்
அலுமினியம் மாதிரி மாறிச்சா? ம் என்ன ஆட்டுக்கறிக்கு என்னென்ன போடுவீங்க மசாலா?
மசாலா இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான்.
அதுக்கு மேலே இல்லை.
மிளகாத்தூளா?
மிளகாத்தூள்,
ஓகே. கடைசியாக என்ன செஞ்சீங்க நம்ம சாப்பாடு?
மீன் குழம்பு, கவலை மத்தி கவலை அதான் செஞ்ச கடைசி.
மீன் குழம்பு. கவலை மீனா? மத்தி கவலை. ஆ ம் ம்
இடிச்ச பூண்டு போடுறேன்.
இடிச்ச பூண்டு. பரவாயில்ல, நீங்கள் பூண்டெல்லாம் போடுறீங்க. ஆ பூண்டு இல்லாமல் த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தனியாக போடுறீங்களா? இஞ்சிக்காகவா அது?
இல்லை இஞ்சி இல்லை, பூண்டு மட்டும் தான் போட்டேன், பேஸ்ட் போடல.
ஆ பேஸ்ட்டு போடலையா?
அதுக்கு வந்து முழு சீரகம் இடிச்சிருக்கிறேன்.
ஓஹோ, சரி சரி சரி.
காரம் அதிகமாகி போகுது இல்லை, அதனால சாப்பிட்றது இல்லை அதிகமாக.
ம் ம்
காரம் போட்டேன்,
ம் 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 நல்லா ஆனியன் நல்லா வேகணுமா?
கருப்புளி போட்டேன்,
ம்
உருளைக்கிழங்கு,
ம் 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 உருளைக்கிழங்கா? ஆ ஆட்டுக்கறி உருளைக்கிழங்கு போடுவீங்களா என்ன?
ஆ உருளைக்கிழங்கு போடுவோம். ஏன் தெரியுமா, கறி அதிகமாக கம்மியாக இருக்குதுல்ல, அதனால கூட கறி இருந்தாலும் சரி உருளைக்கிழங்கு பேசி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
கலக்குங்க நீங்கள். ஆ ஆ ஆ அதனாலயா? நல்லா இருக்கும்.
தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, கொத்தமல்லி எல்லாம் ஒன்றா போட்டு
நல்லா ஒன்றா போடுறீங்க.
இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
ம் கறி குழம்பு இந்த பட்டை லவங்கம்
அதெல்லாம் நம்ம போட்டி பழக்கம் இல்லை, வாசனை பிடிக்கல.
கறி மசாலா அதெல்லாம் போட்டு பழக்கம் இல்லை. பிடிக்கல வாசனை. ரொம்ப சிம்பிளா செய்றீங்க, ஆனா நல்லா வாசனையா டேஸ்டா இருக்குது.
அது ஒரு அந்த போட்டா ஒரு நம்ம பிரியாணிக்கு போறோம்ல, அந்த வாசனை வந்து சாப்பிட்றது இல்லை.
ம் ம் ஆ, நீங்க பிரியாணி விட அதிகமா சாப்பிட மாட்டீங்க கேள்விப்பட்டேன், அப்படியா?
பிரியாணி சாப்பிட மாட்டேன், சிக்கன் ரைஸ் சாப்பிட மாட்டேன், ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை அந்த மாதிரி இருந்தா அந்த சாப்பிடுவோம் சாப்பிடல.
ஆ ம் ம்
இந்த பிரியாணி பிரியாணி அதிகமாக திங்கிறது இல்லை.
ம் அப்படியே பிரியாணி கட்ச கறி எடுத்துட்டு நீங்க அந்த சாப்பாடு என்ன பண்ணுவீங்க? சாப்பாடு இது பண்ணிட்டீங்களா?
சாப்பாடு ரோடு சாப்பிட்டா நாய்க்குட்டிங்களை நம்ம நம்மளை போல வாயில ஜீவன் நிறைய நிறைய பேர் இருக்குது இல்லை.
போட்டுருவீங்க. ஆ ம் ம் ம்
நம்ம வயிறு பார்த்தா அதுவும் வயிறு தானேப்பா.
இது சாப்பிடுவானா?
ஆமா.
பாப்பா
ஆ,
அதுவும் வயிற்றுல ஜீவன் தானே.
ம் ம். நீ என்ன வளர்க்குறீங்க? செல்ல பிரியாணி.
சில பேர் நல்லா ஓடி போச்சு. அந்த ஏழு எட்டு ஏழு
ஏ எலிச்சு காமிச்சா எலி என்னாச்சு?
அது ஓடி போச்சுங்க. கண்ணு திறந்த உடனே ஆ
அப்படியா? ஆ, கிளிக்கு ரெக்க முளைச்சிருச்சு, பறந்து போயிருச்சா?
கிளிக்கு ரக்க மொழியில பூனை பிடிச்சிடுச்சுப்பா கிளிக்கு.
பூனை பிடிச்சிருச்சா? ஆ, ஒரு பெரிய கிளி வச்சிருந்தீங்களே நீங்க.
ஆமா, அது என் பேச்சு என்ன என்னை தவிர யாராண்டும் போவாது.
ம் ம் ம்
நான் வேற துணி எடுத்து பூனை கூட பின்னாடியே கத்திக்கணும் வரும்.
அடடா,
அந்த மாதிரி கிளி பூனை பிடிச்சி போச்சு.
பூனை பிடிச்சிருச்சா?
அந்த பொண்ணு தான்.
இல்ல கறி வந்து குழம்பு வைக்கிறதுக்குள்ளே சாப்பிட்டுரு பொழுது ஏதாவது வேக வச்சிருக்கலாம். நீங்க பச்சையா வச்சுதான் சாப்பிட்டுக்க மாட்டான் அவன். இல்ல குழம்பு வச்சு குழம்பு வச்சு. ம், அது என்னது பேப்பர்ல?
புளி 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 ஆ போட அல்ல கறிக்கு நாங்கள் போடுவோம் வேற கறி.
புளியா? ஆட்டுக்கறிக்கு புளியா? எல்லா கறிக்கும் புளி போடுவீங்க.
ஆ அப்பதான் நம்ம எப்படி தெரியுமா காற்றுல வச்சு சாப்பிடணும் நல்லா இருக்கும், இப்போ கெட்டு போகாம இருக்கும்.
நல்லா இருக்கும், கெட்டு போகாம இருக்கிறதுக்கு. ம் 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 வியாபாரம் மணி வியாபாரம் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப எதுவும் பண்ணலையா?
எங்க அது அது கூட ஒரு ரெண்டாயிரம் சரக்கு இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா நம்ம போட்டி செய்ய முடியும் வியாபாரம்.
ம் ம் ம்
அதுல வந்து நம்ம பழைய சாமாங்க தானே இருக்குது.
ம்
பின்னு வாங்கணும், அதுல பேஞ்சி வாங்கணும், சைடு பின்னு வாங்கணும், மணி அது கூட சேர்த்து வாங்கணும், நல்ல பொருள் வாங்கணும் இல்லையா, தேவைப்பட பொருள்.
ம் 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 கொஞ்சம் தான் இருக்குதா?
இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஆ
ஆ ஆ ஏதாச்சும் ஒரு வியாபாரம் பண்ணுங்க, சும்மா இருக்கிறத விட. அந்த இதுக்கு போவீங்க, அந்த மசாலா பொருட்களுக்கு போவீங்களா?
அதை போவோம். இது அந்த மசாலா கோணி பை அவ்வளோ கோணி இதோ
ஆ போனீங்களா?
நேற்று போன மய மயால ஒரு இரநூறுவாய்க்கு போட்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ.
அவ்வளோ நெஞ்சு போய் இந்த பையில போட்டிக்கணும் நாங்கள் போவோம்.
ஓ, அப்படிதான். அதான் உங்க இதுவா ஆயுதமா?
ஆ ஆயிரம் ஒன்று ரெண்டு குனிஞ்சு குனிஞ்சு போடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இரும்பு இருக்கும், பிளாஸ்டிக் இருக்கும், வாட்டர் இருக்கும், அந்த மாதிரி பொறுக்கி போட்டிக்கணும்.
ம் ஓஹோ.
கைலங்கடைக்கு நடந்து போவோம். இங்கே நடந்தா திருப்பூர் நம்ம ஆலத்தூர் ரோடு இதுல இந்த சந்தில் ஒரு கைலங்கடை அங்கே போகணும் நடந்துக்கணும்.
ம் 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 அப்படிதான் போவீங்க.
ஆ அப்போதான் வாட்டர் இவ்வளோ லாங் இருந்தால் கூட அப்படியே பொறுக்கும் போனது அப்போதான் ஒரு ரெண்டு மூணு ரூபா கிடைக்கும் எங்களுக்கு.
ஆ, எவ்வளோ வெயிட்டா இருந்தாலும் கிடைக்கும். ஆ ஆ கையில காந்த மாதிரி வச்சுட்டு இருப்பீங்களா?
அதை காந்தாலாம் இருக்குது. அது ஒரு ஆணிங்க எதுனா இருந்தால் ரோட்ல பொறுக்கிறவங்க தான் அது கடை கடை பொறுக்கிறது இருந்தால் அதை எடுத்து போகலாம்.
இருக்குது. ம் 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 இதை பொறுக்கிறது.
நம்ம இந்த தெருக்கு தானே போகிறோம், அதுக்கோசம் தான் இது பொறுக்கிறது.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு இரநூறுவா கிடைக்கும், ஒரு நாள் முந்நூறுரூவா கிடைக்கும். அந்த மாதிரி கிடைச்சா நேற்று போனோம், முந்நூறுரூவா போட்டோம்.
நேற்று நேற்று போனீங்களா? எவ்வளோ கிடச்சிதா? முந்நூறுவாய்க்கு போட்டீங்களா?
முந்நூறுவாய்க்கு போட்டோம்.
பரவாயில்ல. ஆ ஆ ஆ இன்னைக்கு போகல.
இன்னைக்கு போயிடுவோம், சாப்பாடு சமையல் சாப்பிட்டு போவோம்.
சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு போவீங்களா?
இன்னும் நாளைக்கு வேணும் இல்லையா காசு சாப்பிட்றதுக்கு, கோயம்பு செலவுக்கு அந்த நாளைக்கு தேவைப்படும் இல்லையா?
ம் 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 சரி சரி சரி.
சும்மா तीन நம்பர் பத்திலேயே மாறுறது. ஆட்டுக்கறி போடுறேன்.
ஆட்டுக்கறியா?
ஆ
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
டூ ஆட்டுக்கறி போட்டுருக்கிறேன்.
ம் நல்லா வேக வச்சிருக்கீங்க போலுது. அப்படியே வேக வச்சு போட்டால் இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பிட்டா வந்துடும்.
ஆ
அவன் வந்து கிடாய் வந்து எடுத்துருவான் உங்களுக்கு, பார்க்குறான், பார்த்துட்டு போகிறான்.
தேவை நம்மளுக்கு ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சு போடல.
ம் ஆமாம்.
அந்த கறி வேகிற வரைக்கும் உட்காந்து கிடக்க முடியுமா?
ம் ஆமாம். நாங்களாம் குக்கரில் போட்டுருவோம்.
நம்ம குக்கர் இல்லை, நம்ம இந்த மாதிரி குண்டெல்லாம் போட்டு வேக வச்சுட்டோம்னா உப்பு போட்டு வேக வச்சுட்டா அப்புறம் கொஞ்சம் நைஸ் ஆகிப்படும்.
குண்டால பொடியாக வச்சு. ஆ
நம்ம கோயம்புல வேலை செய்யறல, அதுக்கு மேலே நைஸ் ஆகிடும்.
ஆமாம். ம் ம் விறகுலாம் என்ன பண்ணுறீங்க? கேஸ் இருக்குதா? கேஸ் இல்லையா?
கேஸ் இல்லையா? கேஸ் இருந்தால் ஏன் இந்த வேர்களை ஆக்கி சாப்பிட்றோம்?
ஆ ஆ ஆ பொறி வந்தது தான்.
ஒன்று ரெண்டு பொறுக்கி வந்தாச்சு. அது கூட
ஆ ம் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
வீட்டுக்கார சும்மா தான் அதை உட்காந்துக்கிறாரு.
ஆ வேலைக்கு போகிறாரா? என்ன வேலைக்கு போகிறாரு?
இல்லை என் கூட தான் வர ஒரு பேப்பர் போடுறதுக்கு.
பேப்பர் கொடுத்து வராரா?
ஆ
தாடிக்கெல்லாம் வச்சுன்னு ஒரு மாதிரி தீவிரவாதி மாதிரி இருக்கிறாரு. என்ன ஏடா கூட பண்ணுறாரா?
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை.
எதுவும் இல்லை. ஒரு நாள் கைக்கெல்லாம் கச்சி நகத்தெல்லாம் கிஸ்து இஸ்து விட்டியா ஒரு நாள்?
ஏன் கைவு கடிச்சு விட்டேன், அப்பதான் கடிச்சு விட்டேன் நான்.
ஆ கடிச்சு விட்டியா? என்னப்பா அது? ஆ
இப்போ இந்த மிளகு சீரகம் போடுறேன்.
மிளகு சீரகமா? ஆ ஆ ஆ உன் கையை கஷ்டம் இருந்து அவர் கையை நகத்தை கடிச்சு இசுட்டியா?
ஆமாம்,
என்னப்பா அது? ஆ இந்த ஒரு படத்தை விஜய் விஜயகாந்த் ஒரு படத்தை நகத்தை கடிச்சு இழுப்பாரு.
பொம்பளை ஆம்பளைங்க சரி சமம் இல்லை.
ஆ
உனக்கு மட்டும் தான் உடம்பு இருக்குது, எங்களுக்கு உடம்பு இல்லை.
ஆ ஆ ஆ
அதை தானே நீங்க அடிக்கும் போதெல்லாம் எங்க எங்க உடம்பு எவ்வளவு வலிக்கும்?
ம் அடிச்சா திருப்பி அடிப்பீங்களா?
அடிக்க வேண்டியதான்.
ஆ
உனக்கு உடம்பு இருக்கும் போது எங்களுக்கு உடம்பு எங்களை வலிக்குது இல்ல?
ஆ ஆ ஆ
பொட்டச்சு நான் காலந்துக்கெல்லாம் மொத்தத்தை வாங்கி கிடக்கணுமா?
ஆ கரெக்டு கரெக்டு. ஆ ஆ கரெக்டு.
பொட்டச்சு நான் உங்க உங்க அம்மா வீட்டுல நாங்க வளர்த்தி விட்டீங்களா? இல்ல சோறு ஒரு நாள் ஆக்கி போட்டீங்களா? உங்களுக்கு உங்களுக்கு கட்டி கொடுத்ததே பெரிய விஷயம், உங்களுக்கு குழந்தை குட்டி பெத்து போட்டே பெரிய விஷயம்.
ம் ம்
இதுக்கு மேல பொம் பொம்பளை குடிச்சிட்டு வந்து இல்லாத கேள்வி கேட்பீங்க, இல்லாத திட்டுங்க, இல்லாத ஓதிப்பீங்க.
ம் ஆ நாங்கள் பார்த்து சும்மா இருக்கணுமா?
நான் சும்மா எதுக்கு இருக்கணும்?
ஆ ஆ
உனக்கு மட்டும் தான் கை இருக்குது, எங்களுக்கு கை இல்லையா?
ம் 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 அடிக்க அடி உதைக்க உதையா? ஆ புரியும்.
அப்பதான் நம்ம நம்ம கஷ்டத்துக்கும் புரியும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப நம்மளுக்கு நம்ம அவளுக்கு அடிக்கும் போது எவ்வளவு வலிச்சிருக்கும் உடம்பெல்லாம், அவளுக்கு ரத்தம் எவ்வளவு வரும்.
ம் ம் ம்
அப்ப நம்மளுக்கு அடிக்கும் போது நம்ம நம்ம உடம்பு எப்படி வரும்? அதுக்கு அது புரியணும் இல்லையா?
புரியணும்ல, அதுக்காக திருப்பி அடிக்கிறீங்க. ஆ பாருங்க பெண்களே பாருங்க. யாராவது உன்னை எல்லாம் கத்துக்குவாங்க நீ சொல்றதை பார்த்து.
கத்துக்கிறதா இந்த காலத்துல பெண்களுக்குன்னு பாத்தீங்கன்னா சட்டம், பெண்கள்னு சட்டம் ஏன் வந்திருக்குது?
ம் ம் ம்
இப்போ கொலை பண்ற வரைக்கும் பெண்களுக்கு மாமியார் வீட்டுல பெட்ரோல் ஊட்டி கோத்துறது, வீட்டுக்கார குழந்தைன்னு சொல்லி போய் சொல்லி உன்னத்தண்டை போறது, அந்த அநியாயமெல்லாம் பண்றாங்க.
ம் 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 சரி.
அந்த பொட்டை பெண்கள் ஒதுங்க போட்ட போலதானே, அதுக்காக தான் அவங்க அதுக்கு மேல ஏறுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதே பெண்கள் திரும்பின்னா
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
நம்ம சீன்றவங்க நம்மளை பார்த்தாலும் பத்து தூரம் நிக்கணும்.
ஆமா ஆமா.
எப்பா இந்த மாதிரி பொம்பளை கை வச்சா திருப்பி அடிப்பாங்க, திருப்பி அந்த பயம் இருக்கணும் அவங்களுக்கு கூட.
வாய் இருக்கணும். புரியுது புரியுது. கரெக்டு தான் கரெக்டு தான் சொல்ற, நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்டு தான்.
நாலுல இருந்து மொத்த பேர் வந்து நம்மளை கை வைக்க மாட்டல.
ஆமா ஆமா.
மத்த பேர் கை வச்சான்னா உன்னாலுமே ஐயோ இந்த பொம்பளை போனா இந்த மாதிரி அடிப்பாங்க, நம்ம அடிக்கிற போல டபுளா வச்சு செய்வாங்க அப்படின்னு அவங்களுக்கு புரியணும்.
ம் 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 ம். அதே மாதிரி அக்கம் பக்கங்கிறவங்களுக்கு பொண்டாட்டிட்டு அடி வாங்கினான்னு தெரிஞ்சாக்க இன்னும் அசிங்கமாயிடும்ல.
அக்கம் பக்கம்னா அவங்க வீட்டுல நடக்காததா துணி துவை பாத்திரம் புடவை தேய்ச்சி கொடுக்குறாங்களா பாண்டிக்கு பயந்துக்கணும். அதெல்லாம் நடக்காம அது நாட்டு உலகத்துல எல்லா பொம்பளைங்க திரும்பி அடிக்கதான் செய்யறாங்க. சில பொம்பளைங்க நம்ம புருஷன் அடிக்க கூடாது, அது சில பொம்பளைங்க எப்படி தெரியுமா, நம்ம புருஷன் நல்லா பாத்துக்க, நம்ம எதுக்கு சும்மா சண்டைக்கு போகணும் எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ம் ம் சொல்றாங்க.
நம்மளுக்கு கொடுமை படுத்தினா இருந்தா தினமா அப்படி இருந்தா எப்படி நம்ம பேச முடியும்?
ஒரு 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 அளவு தான்ல.
ஒரு அளவுக்கு மீறி தான் அடி வாங்குவோம்.
ம் ம்
அதுக்கு மேல இருக்க இருக்க பிபி ஏறிச்சுன்னா அவனுக்கும் பிபி, அதே மண்டை அதே ரத்தம் அதே காயம்.
ம் ம் ம்.
மிளகாத்தூள் போற ஆச்சி மிளகாத்தூள்
ஆ போடுங்க போடுங்க.
இதே காரம் வந்துடும் அதிகம். பானி வரும், பானி வரும், தண்ணி மண்டியா. ஏய் டேய் டேய் நீ கொஞ்சம் தண்ணி மண்டி போடுற வேணாம்
சரி வந்து தண்ணி பண்ணலாமா தண்ணி பண்ணலாமா? சமைக்கும் போது ஹெல்ப் பண்ணுமா பாப்பா?
நான் அதுல உதறேன்.
மண்டியா.
ம் ம் ம். இப்போ அப்படியே ஃப்ரை மாதிரி இருக்குது இப்போ.
இப்போ அது ரசம் வச்சுட்டு மேலே சொல்கிறாங்க கொஞ்சம் கீரை குழம்பு சாம்பார் அதுக்கெல்லாம் இது நல்லா இருக்கும்.
செம்மையா இருக்கும்.
இந்தா.
தண்ணி ஊற்றுறேன்.
சிம்பிளாக தான் சமைக்கிறீங்க, ஆனால் வாசனை கம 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 கமன்னு தூக்குது.
டேய் மண்ணு வீடா காலையிடு
புளி கரைச்சி ஊற்றணுமா?
புளி தண்ணி ஊற்றுறேன்.
ம்.
தண்ணி அதிகம்.
தண்ணி அதிகமா? எத்தனை பேர் இருக்கீங்க? நாலு பேர் இருக்கீங்களா?
நாலு பேர் இதே போதும்.
ம், கரெக்டாக தான் இருக்கும். நல்லா கொச்சா கொஞ்சம் குழம்பு சுண்டி வருமா? ஆட்டுக்கறி ரொம்ப சிம்பிளா. தேங்காய்லாம் அரைச்சி போடுவாங்க, நீங்க போட மாட்டீங்களா?
நம்மளோட மிக்சி இல்லை, கிரவுண்டு இல்லை, எது நம்ம செய்யறது?
எல்லாமே செய்யலாம், ஆனா அதுக்கு பொருள் இல்லைல்ல.
பொருள் இல்லை, தக்காந்த இடம் இல்லை.
இடம் இல்லை. ம் ம்
மிக்சியில் எல்லாம் பொருள் செஞ்சு சாப்பிடலாம்.
ம் ம்
அதுக்கு நம்ம மிக்சி இருக்கணும், அது இருக்கணும், அதெல்லாம் இருந்தால் தானே நம்ம செஞ்சு ஊற்றுறதுக்கு.
ம் ம் ஆமாம்.
இதே குழம்பு இதே போதெல்லாம் எப்படி இருந்தால் கூட வயிற்றுக்கு தானே போக போகுது.
ம் ம்
அதுக்கு என்ன டேஸ்ட்டாக பண்ணணும், இதே டேஸ்ட் இருக்குது போதும்.
ம் சரி, என்ன வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன என்ன டைம் பாஸ் உங்களுக்கு?
இல்லை நம்ம படம் செல்போனில் எதனா படம் பார்ப்போம், இன்ஸ்டாகிராமில் டிக்டாக் பார்ப்போம், அது வேற அது வேற.
ம் டிக்டாக் பார்ப்பீங்க. ஆ நியூஸ் கியூஸ் பார்ப்பீங்களா? நாட்டில் என்ன நடக்குது நடக்குது நடக்குது
அதெல்லாம் நம்ம படிச்சு அது பார்த்து என்ன பிரயோஜனம் இருக்குது? சொல்றாங்க அப்படியே நாளைக்கு வராங்க இன்னைக்கு வராங்க சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது? எதனா நம்ம இந்த மாதிரி கலக்குறாங்களே இந்த மாதிரி சார், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க, அதெல்லாம் பார்க்கறது இல்லை.
ம் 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 ஆ விஜய் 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 எல்லாம் வந்து விஜய் எல்லாம் அரசியல் வந்திருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும், அதெல்லாம் தெரியும், கேள்விப்பட்டோம்.
தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா? ஆ ஆ ஆ
வந்தா நம்ம பக்கம் நல்லது பணம் நல்லதுதான்.
ம் ம்
நம்ம ரசிகர் தானே, அவங்க படம் வந்தோடனே முத போய் பாக்குறது தான். நம்மளாம் நாங்க ரசிகர் தான், அவங்க ரசிகர் தான் இல்லைன்னு சொல்ல.
பார்ப்பீங்களா? ஆ ஆ ம் ம் ம்
படமெல்லாம் பார்ப்போம், நம்மளுக்கும் கண்ணு தூக்கி இந்த பார்த்தா நல்லதா இருக்கும்.
ம் ம்
இல்ல இந்த கம்பி, இந்த குப்பை வார கம்பி
ம் சரிம்மா. இப்போ உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கா?
இல்ல, ரேஷன் கார்டு இல்ல, ஏதி போடணும்.
ஏன் வாங்கல?
என்னண்ட ஓட் லிஸ்ட் ஆதார் ரெண்டு தான் இருக்குது, ஏதி போட தெரியல.
அடடா. ஆ ஆ ஆ
அதெல்லாம் தான் உங்கள்ட்ட சொன்னேன் சார், முத்துராம சார் சொல்லிக்கிறேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் ஏதி கொடுங்க.
ம் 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 ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, ஓட்டு போடுறீங்களா? ஓட்டு போடுறீங்களா?
ஓட்டு போடுறேன், அதெல்லாம் போடுறேன்.
ஆ, இந்த இந்த அட்ரஸ் இந்த ஊர்ல இருக்கு? திருப்பூர் அட்ரஸா இருக்கு?
இந்த ஊர்ல இருக்குது சார், இந்த ஊர் தான் இருக்குது.
ஆ சரி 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 சரி, ட்ரை பண்ணலாம் ரேஷன் கார்டுக்கு.
ஆ
ம் இப்போ அரிசி பருப்புனா டெய்லி கடையில் தான் வரீங்களா?
ஆ கடையில வாங்குறோம்.
ஆ ஆ எல்லாமே கடையில் தான் வாங்கி சமைக்கிறீங்க.
ஆ.
ம் சரி சரி சரி.
ஏதோ உங்களை மாதிரி ஆளுங்க உதவி பண்ணாதான் அரிசி தக்காளி பச்சை மிளகா வாங்கி வந்து கொடுத்தாதான்.
ம் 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 நான் கார்த்திகை கறி வந்திருக்கா?
கேட்கணும் கொஞ்ச நேரம்.
இன்னும் வாங்கணுமா?
ம்.
ஆ ஆ ஆ என்ன தாடி தாடிலாம் வேற லெவலில் இருக்குது.
ஏசப்ப கோயில் கேட்டிருக்கேன்.
ஏசாப்பா கோயிலுக்கா?
ஆ,
அப்படி போடு. ஆ ஆ ஆ என்ன ஊருக்கா?
வேளச்சேரி வேளச்சேரி
வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணியா? வேளச்சேரியா? வேளச்சேரியில என்ன சர்ச் இருக்கா நாங்க?
சர்ச்சி பெரிய சர்ச்சி இருக்குதே.
அப்படியா? அங்க போய் மொட்டை போடுவியா?
மொட்டை இல்லை, முடி வெட்டிட்டு தாடி சேவ் பண்ணிட்டு.
அவ்வளோதானா? மொட்டை அடிக்க மாட்டீங்களா?
ஆ, மொட்டெல்லாம் அடிக்கணும், தாடி வேண்டுதல்.
ஆ ஆ என்ன வேண்டுதலா? சரி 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 சரி.
என்னம்மா கார்த்தி எவ்வளோ பொறுப்பா ஊடுவான் கூட்டுறாரு. ஆ
இப்போ நான் சொன்னதுதான் இப்படி செய்யறேன்.
ஆ அவரு போய் ஏழா குளம்ன்றியம்மா. ஆ முடிஞ்சிச்சா?
ஆ முடிச்சு இறக்க போறேன்.
ஆ ஓகே. ஆ இறக்கு இறக்கு இறக்கு. ஓ சோறு செஞ்சாச்சா?
சோறு செஞ்சு
ஆ ம் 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 எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
இப்போ சாப்பிட போறோம். வாங்க நீங்களும் வாங்க சார்.
ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி குழம்பு சார், வா சார், நீங்களும் வந்து சாப்பிடுங்க.
ம் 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 ம்
முத்துராம சார் கூட வந்து சாப்பிட்டோம்.
ம் ம் சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
இந்த முத்துராம சார் தான் இப்போ வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். தக்காளி வாங்கி வாங்கி வந்து ஒரு கிளாஸ் வாங்கி வந்து அதை செஞ்சு சாப்பிட்றோம்.
ம் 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 சரி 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 சாப்பிடலாம் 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 சாப்பிடலாம்.
அவரும் மட்டும் சாப்பிட்டோம். இல்லை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஓகே. சாப்பிட்டு காமி பார்க்கலாம்.
நல்லா இருக்குது குழம்பு, கரெக்டாக இருக்குது.
உப்பு காரம்லாம் இருக்கா?
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோ.
ஆ ஆ ஆ ஆ Okay okay okay. Thanks Rekha.
உங்களுக்கு ரொம்ப நன்றி.
பார்க்கலாம். பார்த்து ஏதோ இருக்கிற வேலையை செய்யுங்க. அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு வருமானத்துக்காவது இருக்கிற வேலையை செஞ்சுட்டே வாங்க.
ஆ சரி, ஆ சரி சார்.
அந்த என்ன ரேஷன் கார்டுக்கு நான் ட்ரை பண்றேன், என்ன பண்றதுன்னு கேட்டு பார்க்குறேன்.
ஆ
Okay okay okay. Karthi வரட்டுமா?
ஆ பார்த்து போங்க சார்.
ஆ அப்பா நீ பாரு, டேஸ்ட் பா டேஸ்ட் பாரு. ம் என்ன கார்த்தி உப்பு இருக்கா?
ஆ கரெக்டாக இருக்கு சார்.
கரெக்டாக இருக்கா?
ம்
இங்க பாரு.
தகல் மோடு
ம் ஓகே ஓகே ஓகே. ரெண்டு பேரும் ஒத்துமையா ஒரே தட்டுல சாப்பிட்றீங்களா?
ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப காண அரிதான காட்சி.
ஒத்துமை சாப்பிடுவோம். சில நேரமே தட்டு பிரிஞ்சு போகும்.
பிரிஞ்சிடும்ல?
ம்
ஆ அடிச்சு அடிச்சு குடிப்பீங்க. ஆ பிரிஞ்சிடும்.
சண்டாயிட்டுனா தட்டு பிரிஞ்சிடும்.
ம் ம் சரி சரி, பரவாயில்ல விடுங்க.
அப்பதான் நிம்மதியா கொஞ்ச நேரம் சண்டை போடிக்கணும், கொஞ்ச நேரம் ஜாலியா இருக்கும், கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
கரெக்டாக. சண்டே சண்டே போடாமல் இருந்தாலும் லைஃப் போர் அடிச்சிடும்.
ம்
ரொம்ப போர் அடிச்சிடும்.
எப்பாவது ஒரு நாள் சண்டையோட சாப்பிட்டா தான் நிம்மதியாக இருக்கும்.
நிம்மதியாக இருக்கும். Okay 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 ஓகே.
பானி பேர்ல காசு.
நன்றி நன்றி.
ஆ நன்றி, ரொம்ப thanks sir.
நன்றி ஐயா.